சதீஷ்குமார். ஆஹ் உண்மையாலுமே இன்றைக்கி ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். இன்றைக்கி என்னோட பிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு நீலகிரியில் வந்துட்டு நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டாக இருக்கக்கூடிய சிலம்பத்தை வந்துட்டு நிறையா மாணவர்களுக்கு இலவசமாக சொல்லி நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டை வந்துட்டு ஆஹ் உலகளாவிய அளவுக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஆஹ் நெடுமாறன் சார் அவங்க வந்துட்டு இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. அவருக்கு ஒரு சின்ன ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். அதோட வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நம்மளுடைய நெடுமாறன் சார் அவங்களுக்கும் வந்துட்டு இன்றைய தினம் பிறந்த நாள். அவரை வந்துட்டு வாழ்த்தி வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you sir.
ஆஹ் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் sir.
Thank you sir. Thank you madam.
எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி.
சிஸ்டர், செல்ஃபி எடுத்துருங்க சிஸ்டர். சிஸ்டர், இப்படி வந்து செல்ஃபி
நன்றிங்க, ரொம்ப நன்றி. சாரை பற்றி சொல்லலாம், சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம்.
ரொம்ப
நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுநல சேவையாக வந்து பண்ணிட்டு இருக்காரு.
செல்ஃபி எடுத்துக்கோங்க.
நான் நடத்தக்கூடிய அந்த உலக சாதனை நிகழ்ச்சிகள் அண்டு போட்டிகள், இதில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பங்களிப்புகள் நிறைய இருக்குது. ப்ளஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ சேவைன்றது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண்ணிட்டு அந்த ஆம்புலன்ஸ் உதவிகள், நடக்கிற அந்த போட்டிகளில் பார்த்தீங்கன்னாக்கா அண்டு அந்த தண்ணீர் பந்தல் வைத்தல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்துட்டு இருக்காரு. இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றி brother.
நன்றி, நன்றி ma'am. Thank you sir.
Thank you, thank you brother, thank you brother. So உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமான நாள். இன்றைக்கி வந்துட்டு நம்ம டீமில் எல்லாருமே ஒரு கேக் செலிப்ரேஷன் எதிர்பார்க்கவே இல்லை. கேக் வாங்கி இன்றைக்கி ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. இன்றைக்கி எங்களுடைய இருவரோட இந்த பிறந்த நாளை வந்துட்டு இன்றைக்கி ஒன்றாக ஒரு சகோதரத்துவத்தோட ஒரு அன்பான ஒரு பிறந்த நாளை வந்துட்டு கொண்டாடுறதுல ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம அப்படியே நன்றி
Thank you sir. Thank you, thank you sir.
இருங்க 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 இருங்க.
Okay,
அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே ஃபோட்டோ
மெழுகுவர்த்தி அணைக்கிறது.
நீங்க
கொடுங்கக்கா, நில்லுங்க,
ஊத்துங்க ஊத்துங்க.
நில்லுங்க.
அப்படியே ஊதிடலாம்.
நீங்க நில்லுங்க, நான் எடுக்கிறேன்.
Happy birthday to you.
Thank you,
Happy birthday to you. Happy birthday to Satish sir and Nedumaran sir.
அப்படியே ஒரு photo.
Happy birthday to you.
Happy birthday brother. நன்றி நன்றி
பர்த்டே பேபிஸ் ரெண்டு பேரும் சூப்பராக கொண்டாடிங்க.
thank you ma'am. எடுத்துங்க.
ம்
ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். அப்படியே நில்லுங்க.
பிரதர்.
என்ன சொல்லணும்?
Thank you.
ரெண்டு பேரும் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து
சொல்வதற்கு வார்த்தை இல்லை.
சூப்பர். ஒரு செல்ஃபி எடுத்துருங்க அப்படியே.
சர்ப்ரைஸாக வந்து பண்ணிட்டீங்க. Thank you ma'am.
நிச்சயமா பிரதர், நிச்சயமாங்க.
நெக்ஸ்ட் டைம் இதை விட நல்லாவே பண்ணலாம். ப்ளஸ் நம்ம இங்கே கொண்டாடுறத விட ஒரு ஆசிரமத்துக்கு போய் அங்கேருந்து குழந்தைங்களுக்கு
ஆசிரமத்தில்
அதுதான் இப்போ இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
கொடுத்து கொண்டாடலாம்.
இப்போ டீம் யாருமே இன்னும்.
ஏன்னா.